ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது சத்து கெடாமல் சமைப்பது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். நம் அன்றாட உணவில் பல பொருட்களை சமைத்து சாப்பிடுகிறோம். உணவு எளிதில் செரிக்கவும், நல்ல முறையில் பக்குவப்படுத்துவதற்கும், உணவிலுள்ள கெட்ட நுண்கிருமி பூச்சிகளை அழிப்பதற்கும் சமையல் செய்வது அவசியமாகிறது. சமைத்தலில் சரியான முறையை பின்பற்றுவதன் மூலம் உணவிற்கு சுவையும் மணமும் நன்றாக சமைத்ததற்கான மனநிறைவும் உண்டாகிறது. மேலும் உணவிலுள்ள மாவுப் பொருட்கள் முக்கியமாக தானியங்கள் மிருதுவாக்கப்பட்டு மென்மையாக்கப்படுகிறது. காய்கறிகள், கீரைகள் முதலியவற்றில் உள்ள உயிர் சத்துக்கள் சில சமைப்பதால் குறைந்து விடுகின்றன. முக்கியமாக உப்பு, சோடா உப்பு முதலியவற்றை சேர்த்து சமைத்த பின் சமைத்த நீரை வடித்து விடுவதால் மேலும் அதிகமான சத்து சேதம் ஏற்படுகிறது. ஆகவே உணவுப் பொருட்களில் உள்ள சத்துக்களை விரயமாகாமல் சமைத்தால் தான் சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும். உணவை சமைக்கும் போது பொதுவாக இரண்டு முறைகளை பின்பற்றுகிறோம். அவை தண்ணீரில் கொதிக்க வைத்தலும் ஆவியில் வேக வைத்தலும் ஆகும். சில உணவுகளை எண்ணெயில் வறுத்தல், எண்ணெயில் பொரித்தல், வதக்குதல் போன்ற முறைகளை கையாளுகின்றோம். சமைக்கும்போது கீழ்கண்ட விதிகளை பின்பற்றுவதினால் உணவுச் சத்துக்களை பாதுகாக்க முடியும். காய்கறிகளை அவ்வப்போது பறித்து பறித்தவுடன் உபயோகிக்க வேண்டும். காய்கறிகள் வாடும்போது அவற்றிலுள்ள சத்துக்களை இழந்து விடுகிறது. காய்கறிகளிலும் பழங்களிலும் அவற்றின் தோலை ஒட்டியே பெருமளவு உயிர் சத்துக்களும் தாது உப்புக்களும் அடங்கியிருப்பதால் அவற்றை தோலுடன் சமைப்பதே நல்லது. கிழங்கு வகைகளை முதலில் கழுவி தோலுடன் வேக வைக்க வேண்டும். அவசியமானால் பின் தோலை நீக்கலாம். காய்கறிகளை நறுக்குவதற்கு முன் நீரால் கழுவலாமே தவிர நீரில் ஊற வைப்பது கூடாது. நறுக்கிய பின்பு கழுவுவதும் தவறு. காய்கறிகளை பெரிய பெரிய துண்டங்களாக நறுக்கவும். முதலில் தண்ணீரை கொதிக்க வைத்து பின்பு அதில் காய்கறிகளை சேர்த்தால் முடிந்தவரை வேக வைக்கும் நேரத்தை குறைக்கலாம். சமையல் சோடாவை சேர்க்கக்கூடாது. சமைப்பதற்கு மிக குறைந்த அளவு தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். அரிசி சாதத்தை அளவான நீரில் சமைக்க வேண்டும். கஞ்சியை வடிக்கக்கூடாது. வடித்தாலும் கஞ்சி மற்றும் காய் வேக வைத்த நீரை கொட்டாமல் மற்ற உணவு தயாரிப்புக்கு பயன்படுத்த வேண்டும். முடிந்தவரை வாய் அகன்ற பாத்திரங்களில் சமைத்தல் நல்லது. உணவு வேகும் பாத்திரத்தை அடிக்கடி திறக்கவோ கிளறவோ கூடாது. இதனால் காற்றுப்பட்டு வைட்டமின்கள் அழிந்து விடுகின்றன.
உணவுப் பொருட்களை எண்ணெய், நெய் போன்றவற்றில் மூழ்கிய வண்ணம் வெகு நேரம் வதக்குவதோ வேக வைப்பதோ கூடாது. ஒரு தடவை சமைத்த உணவை மீண்டும் சூடாக்குவது நல்லதல்ல. உணவிலுள்ள சில வகை புரதச்சத்துக்கள் அதிக வெப்பநிலையில் கெட்டியாகி இறுகி உணவின் தன்மை கெடக்கூடியவை. எனவே மாமிசம், முட்டை போன்ற புரதச்சத்துள்ள பொருட்களை மிதமான வெப்பநிலையில் வேக வைத்தல் வேண்டும். உணவை தயாரித்த உடனேயே மிதமான வெப்பநிலையில் பரிமாற வேண்டும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.